உயிர் எழுத்துக்கள் அறிவோம். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. ஆயுத எழுத்து ஒன்று, அது அக்கு. ஆ ஆ என்றால் அம்மா. அம்மா. ஆ ஆ என்றால் ஆடு. ஆடு. ஈ ஈ என்றால் இலை. இலை. ஈ ஈ என்றால் ஈ. ஈ. உ உ என்றால் உதடு. உதடு. ஊ ஊ என்றால் ஊசி. ஊசி. ஏ ஏ என்றால் எலி. எலி. ஏ ஏ என்றால் ஏழு. ஏழு. ஐ ஐ என்றால் ஐந்து. ஐந்து. ஓ ஓ என்றால் ஒலிப்பான். ஒலிப்பான். ஓ ஓ என்றால் ஓணான். ஓணான். ஔ ஔ என்றால் ஔவையார். அக் அக் என்றால் எஃகு. எஃகு. ஹலோ குழந்தைகளா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.